ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள் என்பதால் இன்னைக்கு தலைக்கு குளிச்சிட்டு சூரிய ஒளியில கொஞ்ச நேரம் நின்னா உங்க உடம்புல இருக்கிற சோர்வு நீங்கி ஒரு காந்த சக்தி, மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் உருவாகும். நினைவில் வையுங்கள், நம்ம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் பெரிய வெற்றிக்கான கதவை திறக்கும். மேஷம், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் வேகம் எடுக்கும். தந்தை வழி உறவுகளால் ஒரு திடீர் திருப்பம் ஏற்படும். கௌரவம் கூடும் நாள். பரிகாரம், நெற்றியில் ஒரு சின்ன குங்கும திலகம் அல்லது சிவப்பு நிற பொட்டு வைங்க. உங்களோட கம்பீரம் இன்னைக்கு தனிச்சு தெரியும். ரிஷபம், தேவையில்லாத அலைச்சலை தவிர்த்துட்டு வீட்ல ஓய்வெடுங்க. பழைய நினைவுகள் மனச வாட்டும், ஆனா சாயங்காலம் குட் நியூஸ் வரும். பரிகாரம், பிங்க் நிற கைக்குட்டை ஒண்ணு இன்னைக்கு பயன்படுத்துங்க. மனசு ரிலாக்ஸ் ஆகும். மிதுனம், வெளியூர் பயணம் உற்சாகம் தரும். உறவினர்கள் வருகையால் வீடு கலகலப்பா இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு உண்டு. பரிகாரம், மகிழ்ச்சியான ஒரு பாட்டை காலையில கேட்டுட்டு வேலைய ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் கூடும். கடகம், மனசுல இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். பார்ட்னர் கூட இருந்த சின்ன ஊடல் சரியாகும். புது பிளான் ரெடியாகும். பரிகாரம், வீட்டு வாசல்ல ஒரு சின்ன அகல் விளக்கு ஏத்துங்க. நெகட்டிவ் வைப்ஸ் காணாம போகும். சிம்மம், இன்னைக்கு உங்க கெத்து கூடும். தைரியமா சில முடிவுகளை எடுப்பீங்க. பாராட்டுகள் குவியும் நாளா இது அமையும். பரிகாரம், சூரியனுக்கு பிடிச்ச கோதுமை கலந்த உணவை சாப்பிடுங்க. இன்னும் எனர்ஜி கிடைக்கும். கன்னி, பேசும்போது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் தேவை. வீண் விவாதத்தை தவிர்த்தா இன்னைக்கு நிம்மதியான நாள். பரிகாரம், பச்சை நில பயிறு கொஞ்சம் பறவைகளுக்கு போடுங்க. பேச்சுல கனிவு வரும். துலாம், வருமானம் திருப்தியா இருக்கும். நண்பர்களோட அவுட்டிங் போறது மூலமா ஸ்ட்ரெஸ் குறையும். ஜாலியான நாள். பரிகாரம், வாசனை திரவியம், பெர்ஃப்யூம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா பயன்படுத்துங்க. உங்க செல்வாக்கு கூடும். விருச்சிகம், பிசினஸ்ல முக்கிய மனிதர்களை சந்திப்பீங்க. முன்னேற்றம் நிச்சயம். பழைய பாக்கிகள் வசூலாகும். பரிகாரம், வீட்ல இருக்கிற அம்மாவுக்கு ஒரு பூவோ இல்ல அவங்களுக்கு பிடிச்சதோ வாங்கி கொடுங்க. ஆசி கிடைக்கும். தனுசு, லக் இன்னைக்கு உங்க பக்கம். தடைப்பட்ட சுபகாரியங்கள் மறுபடியும் பேசப்படும். வெளிநாட்டு தொடர்பு லாபம் தரும். பரிகாரம், மஞ்சள் நிற உடை அல்லது கைக்குட்டை பயன்படுத்துங்க. காரிய வெற்றி உண்டாகும். மகரம், ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. காரமான உணவை தவிர்ப்பது நல்லது. மத்தபடி எல்லாம் ஓகேதான். பரிகாரம், யாராவது ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு தண்ணீர் தானமா கொடுங்க. கர்ம வினை குறையும். கும்பம், வாழ்க்கை துணையோட சப்போர்ட் சூப்பரா இருக்கும். புது முயற்சிக்கு இது சரியான நேரம். புது வாய்ப்புகள் தேடி வரும். பரிகாரம், காலையில எழுந்து உள்ளங்கைய ஒரு நிமிஷம் பார்த்துட்டு பூமிய தொட்டு வணங்குங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கூடும். மீனம், கடன்கள் குறைய ஒரு வழி பிறக்கும். எதிரிகள் காணாம போவாங்க. மனசுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு மகிழ்வீங்க. பரிகாரம், வாசல்ல இருக்கிற ஒரு செடிக்கு நீங்களே தண்ணி ஊத்துங்க. வளர்ச்சி உங்க தேடி வரும்.